அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது சந்திரன் பலம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி, நட்பு, உச்சம் பெற்றால் அந்த ஜாதகருக்கு மனைவி அல்லது அம்மா அல்லது மாமியார் மற்றும் சகோதர சகோதரிகளின் மூலம் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வாழ்க்கைக்கு சந்திரனின் பங்கு மிக மிக முக்கியம். பெற்றோர்கள் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். சந்திரன் பலம் பெற்றவர்கள் மனநல மருத்துவம், நிர்வாகத் திறமை, மனித வளம் மேம்பாட்டுத்துறை, நீதிபதி, ட்ரேடிங் தொழில், எந்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். சந்திரன் பலம் இழந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது, குறிப்பாக சந்திரன் சனி, சந்திரன் ராகு, சந்திரனுக்கு கேது சேர்க்கை ஒரு ஜாதகருக்கு இருக்கும் பொழுது அவர்கள் முடிவெடுப்பதில் தயக்கம் கொள்வார்கள் அல்லது தள்ளி போடுதல் போன்றவை இவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். நுரையீரல் மற்றும் ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் இறக்கம் சம்பந்தப்பட்ட இது போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. சந்திரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் கடல் கடந்து செல்லக்கூடிய வெளிநாட்டு யோகம் உண்டு அவர்களுக்கு. ஹோட்டல் தொழிலிலும், பியூட்டி பார்லர் தொழிலிலும், சலூன் தொழிலிலும், மீன் பிடிக்கும் தொழிலிலும் நல்ல பணவரவு இருக்கும் இவர்களுக்கு. நன்றி. மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி யோகம் உள்ளதா என்று தெரிந்து கொள்ள எனக்கு போன் செய்யுங்கள். 9344519140 இது என்னுடைய நம்பர். கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.